இருநூத்தி பத்து தொகுதிகளில் அதிமுக அமோக வெற்றி, எடப்பாடி திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற இயக்கம். ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு இயக்கம் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த இயக்கத்துடைய பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி தற்போது இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணையும் பயணத்தையும் மேற்கொண்டு வருகிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த சுற்றுப்பயணத்திலே எடப்பாடி பழனிசாமி பல்வேறு விதமான அறிவிப்புகளையும் அதே போல திமுகவிற்கு எதிராக திமுக செய்த வேலைப்பாடுகளையும் இப்ப தற்சமயம் நமது தமிழக முதல்வர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்திருந்தார். அது பூராமே கள்ளப்பணத்தை வந்து பதுக்குவதற்குத்தான் போயிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல்களை கூட மக்களிடத்திலே எடுத்து கூறிக்கொண்டுதான் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணத்திலே அதிமுக வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இருநூத்தி பத்து தொகுதிகள் வரை வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கிறது. கண்டிப்பாக அதிமுக கூட்டணி தனி பெரும்பான்மையை பிடிக்கப் போகிறது, அதிமுக தனி பெரும்பான்மையை பிடிக்கப் போகிறது அப்படிங்கிற தகவலை எடப்பாடி பழனிசாமி சொல்லி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. தேர்தல் நெருங்குவதால் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் நேர்காணல் என பரபரப்பாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தற்போது பிடிஐ ஊடகத்திற்கு அளித்த அவர் பேட்டியிலே தமிழ்நாட்டில் அதிமுக திமுக இடையேதான் போட்டி என்பது இருக்க போகிறது. இதில் அதிமுக வரும் தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில் நிச்சயம் வெற்றி பெறும் என்று கூறியிருக்கிறார். திமுக இருநூறு தொகுதியில் வெற்றி என்று கூறும் நிலையிலே எடப்பாடி பழனிசாமி இருநூத்தி பத்து தொகுதியில் அதிமுக வெற்றி பெறப்போகிறது அப்படிங்கிற மாதிரி தற்போது வரைக்கும் தகவல் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக ஒரு ஊடகத்திற்கு செய்திகள் என்பது கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியை இதுவரைக்கும் கைவசம் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த கூட்டணியின் நம்பிக்கையில் தான் ஸ்டாலின் அவர்கள் அவர் வாட்டு சுற்றி சுற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த கூட்டணியின் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எப்படியாவது வென்று விடலாம் அப்படிங்கிறது நமது தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு வேலைப்பாடாக இருந்து கொண்டிருந்த போதிலுமே இன்னும் தொகுதி பங்கீடு என்பது பிரிக்காத சூழ்நிலையில் அந்த தொகுதி பங்கீடு பிரித்தால் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாங்க. இருந்த போதிலும் இருநூறு தொகுதிகளில் திமுக வெற்றி வெற்றி ஆக வேண்டும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவுடைய ஆட்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நமது ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் மா திமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது கூட போடப்பட இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் திமுக இருநூறு தொகுதிகளில் சொன்னால் நாங்கள் பத்து தொகுதிகள் கண்டிப்பாக அதிகமாக ஜெயித்து காட்டும். இருநூத்தி பத்து தொகுதிகளிலே அதிமுக கூட்டணி என்பது வெற்றி பெறப் போகிறது. அதிலே அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறப் போகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு இடம் என்பது கிடையாது. அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறப்போகிற ஒரு கட்சியாக இருக்க போகிறது. உள்கட்சி பிரச்சனை என்பது இருந்தாலும் மிக விரைவாகவே அதற்கு புறம் தீர்வுகள் என்பது காணப்படும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப இருநூத்தி பத்து தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அது மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.